ஐயோ டிரைவர் அண்ணா, வண்டி முன்னாடி பயங்கரமா நெருப்பு எரியுதுண்ணா. ஏன்னா இந்த ரூட்ல வந்தீங்க? வண்டி அப்படியே ரிவர்ஸ்ல எடுங்கண்ணா.
என்ன பண்டி இது, திடீர்னு எங்கிருந்து இவ்வளோ பெரிய நெருப்பு வந்துச்சு?
மேம், நான் தான் சொன்னேன்ல, இந்த காடே ரொம்ப ஆபத்தான காடுன்னு. நீங்க தான் சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டு இருக்கீங்க. ஐயோ டிரைவர், முன்னாடி ஒரு பெரிய பள்ளம் இருக்கு, பார்த்து ஓட்டுங்க, பிரேக் பிடிங்க டிரைவர்.
அட கடவுளே டிரைவர், என்னது இது? முன்னாடி இவ்வளோ பெரிய பள்ளம் இருந்திருக்கு. ஜஸ்ட் மிஸ் ஆயிருந்தா நீங்க வண்டி அந்த பள்ளத்துக்குள்ள விட்டுருப்பீங்க டிரைவர்.
மேடம், நான் என்ன வேணும்னா மேடம் பள்ளத்துக்குள்ள விடுறேன்? எனக்கு அங்க பள்ளம் இருந்ததே தெரியல மேடம். அது மட்டும் இல்ல, காட்டுக்குள்ள எது எந்த பக்கம் எந்த டைரக்ஷன் எதுவுமே தெரியல, ரொம்ப ஆபத்தா தெரியுது.
என்ன பண்டி இதெல்லாம்? டிரைவர் சொல்ற மாதிரி ரொம்ப ஆபத்தா தெரியுது. நீ அந்த பக்கம் போங்க இந்த பக்கம் போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. எனக்கு என்னமோ இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸையும் கூப்பிட்டு நீ சொல்ற வழியில போறது ரொம்ப ஆபத்தா தெரியுது பண்டி.
மேம், நீங்க பயப்படாதீங்க மேம், நம்ம பாதி தூரத்துக்கு வந்துட்டோம் மேம். இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி போயிட்டா அந்த இடம் வந்துரும் மேம். நம்ம பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிடும் மேம். ப்ளீஸ் மேம், இந்த நேரத்துல வேண்டான்னு சொல்லிடாதீங்க மேம். மேம், பண்டி சொல்ற மாதிரி முன்னாடி ஒரு மலை தெரியுது மேம், அந்த பக்கம் போய் பார்க்கலாம் மேம். பண்டி சொன்ன மாதிரி அங்க கோவில் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ப்ரொசீட் பண்ணலாம் மேம். மேம், நான் சொன்ன கோவில் வந்துருச்சு மேம், வண்டி நிறுத்த சொல்லுங்க மேம். டிரைவர் அண்ணா, வண்டியை கொஞ்சம் ரிவர்ஸ்ல எடுத்து நிறுத்துங்கண்ணா.
என்ன பண்டி இது, பார்க்கறக்கு ஏதோ கோவில் மாதிரி தெரியுது.
மேம், நான் சொன்னேன் இல்ல மேம், இங்கதான் மேம் ஒரு சாமியார் இருந்தாங்க. அவங்க தான் மேம் எங்க பஸ்ல ஏறி இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம், என்ன பண்ணுனா சரியாகும் எல்லாத்தையும் சொன்னாங்க மேம். கீழே இறங்கி சாமி கும்பிட்டு போலாம் மேம். அப்படியே அவங்க இருந்தா பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலாம் மேம்.
நீ சொல்றதெல்லாம் நான் நம்புறேன் பண்டி. ஆனா நம்ம வர்ற நேரம்னு பார்த்து இங்க யாருமே இல்லையே. அவங்க மட்டும் இருந்திருந்தாங்கன்னா நமக்கு பெரிய உதவியா இருந்திருக்கும். சரி கிளம்பலாமா?
டிரைவர் அண்ணா, இந்த மலையை சுத்தி மட்டும் போய் பின்னாடி நிறுத்துங்கண்ணா. நான் சொல்ற இடம் அங்கதான் மேம் இருக்கு. ஆனா பார்த்து யாரும் பயந்துராதீங்க மேம்.
என்ன பண்டி, இதுதான் நீ சொன்ன இடமா? பார்க்கறக்கே ஒரு மாதிரி பயமாத்தான் இருக்கு.
இதுதான் மேம் நான் சொன்ன இடம். இந்த இடத்துலதான் எங்க பஸ் வந்து நின்னுச்சு. இதை பார்த்து நாங்க ரொம்ப ஷாக் ஆயிட்டோம். அங்க பாருங்க மேம், நம்ம வாட்ச்மேன் செத்து 10 வருஷம் போட்டிருக்கு பாருங்க. அது மட்டும் இல்ல
நீ சொல்றது கரெக்டு தான் பண்டி. அப்படின்னா வாட்ச்மேன் செத்து 10 வருஷம் ஆச்சா? எனக்கு என்ன நடக்குதுன்னே புரியல.
மேம் மேம், நம்ம ஸ்கூல் டென்ட்டுக்கே வந்து ஒருத்தங்க வழி சொன்னாங்கல்ல மேம், அந்த அக்காவோட போட்டோ கூட போட்டு அதே டேட்ல செத்துருக்காங்கன்னு போட்டிருக்கு மேம். நல்லா பாருங்க மேம். அப்படின்னா அவங்களும் செத்து 10 வருஷம் ஆச்சா?
இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம் பண்டி?
மேம், நீங்க எல்லாரும் இங்கேயே இருங்க மேம். எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு மேம், நான் அந்த பக்கமா போயிட்டு வந்துடுறேன். நீங்க அதுக்குள்ள எங்கேயும் போயிடாதீங்க மேம். ஏ ரோஸ், நீங்க ரெண்டு பேரும் எங்கேயும் போயிடாதீங்கப்பா. இந்த காடு ரொம்ப அடர்த்தியான காடு.
என்ன இந்த பண்டி இங்கே வந்தா எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்னு சொன்னா இப்போ காட்டுக்குள்ள எதுக்காக போயிருக்கான்? எதுக்காக இந்த பண்டி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்? எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குமா.
இங்க ஒருத்தர் ஜேசிபி வண்டியை நிறுத்திட்டு போய்கிட்டு இருக்காரு. நம்ம கண்டிப்பா கையால தோண்ட முடியாது. இந்த ஜேசிபி இருந்துச்சுன்னா நமக்கு பெரிய உதவியா இருக்கும். பாவம் மேம், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வச்சு எப்படி குழி தோண்டுவாங்க? நம்ம இந்த ஜேசிபியை மட்டும் எப்படியாவது எடுத்துட்டு போயிடலாம் அந்த அண்ணா வர்றதுக்குள்ள. டே டே தம்பி, யாரா அது நம்ம ஜேசிபி மேல ஏறுறது?
மேம் அங்க பாருங்க மேம், பண்டி வந்துட்டா மேம். ஒரு ஜேசிபியை ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கா மேம். எதுக்காக மேம் இந்த ஜேசிபி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கா?
My God, இந்த ஜேசிபி எடுக்கிறதுக்காகத்தான் போனானா? இந்த காட்டுக்குள்ள யாரு ஜேசிபி ஓட்டிட்டு வந்தது? என்ன பண்ண போறான்னு ஒன்றும் புரியலையே.
அப்பாடா, ஒரு வழியா எப்படியோ ஜேசிபி எடுத்துட்டு வந்தாச்சு. இதை மட்டும் எடுத்து எல்லா குழியும் தோண்டி அந்த பணத்தை எல்லாம் எரிச்சிட்டோம்னா நமக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். மேம், எனக்கு ஒரு ஜேசிபி கிடைச்சிருச்சு மேம். நீங்க யாரும் பயப்படாதீங்க மேம். நீங்க எல்லாரும் இங்க ஓரமா நில்லுங்க மேம். நானே இது எல்லாத்தையும் தோண்டி எடுத்துடுறேன் மேம்.
என்ன பண்டி இது? நீ குழி தோண்ட ஆரம்பிச்சுன்னே பயங்கரமா இடி மின்னல் சத்தம்லாம் கேட்குது. எனக்கு என்னமோ ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு ரொம்ப பயமா இருக்கு பண்டி. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல இருட்டாயிரும். அதுக்குள்ள நம்மளால வேலையை முடிக்க முடியுமா?
இல்ல மேம், கண்டிப்பா இந்த வேலையை முடிக்கணும்னா 2-3 மணி நேரமாவது ஆகும். நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பஸ்ல போய் வெயிட் பண்ணுங்க மேம். நான் மட்டும் இந்த வேலையை எல்லாத்தையும் முடிச்சிட்டு வந்துடுறேன். பயப்படாம போங்க மேம். இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, என்னோட உயிரே போனாலும் சரி, இதை எல்லாத்தையும் தோண்டி இதுக்குள்ள இருக்கிற அவங்களோட பாடி எல்லாத்தையும் எரிச்சிட்டோம்னா நான்சியையும் காப்பாத்திரலாம், எல்லாத்தையும் காப்பாத்திரலாம். என்னது இது? எவ்வளவு தோண்டினாலும் எதுவும் வரமாட்டேங்குது. கரெக்டான இடத்துலதான் தோண்டிக்கிட்டு இருக்கமா? என்னமோ ஒண்ணு தெரியற மாதிரி இருக்கு. ஆ மேம், இங்க பாருங்க மேம், எலும்புக்கூடு மாதிரி தெரியுது மேம்.
பண்டி, அது எலும்பு கூடே தான் பண்டி. நீ நினைச்ச மாதிரி ஒருத்தரோட பாடி கிடைச்சிருச்சு.
பண்டி, அந்த சாமியார் அம்மா சொன்ன மாதிரி அந்த செத்ததுல ஒருத்தரோட எலும்புக்கூடு இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்து தோண்டி எடு பண்டி, ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது.
இந்த பாடி எடுத்து இப்ப நான் எரிக்க போறேன் மேம்.
இதை தோன்றக்குள்ளேயே பெரிய ஆபத்து வர்ற மாதிரி கேட்குது. இதை எரிக்கும் போது என்னென்ன ஆபத்து வரும்னே தோணலை. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு பண்டி. இதெல்லாம் கண்டிப்பா நம்ம பண்ணித்தான் ஆகணுமா?
அந்த சாமியார் அம்மா சொன்ன மாதிரி இது எல்லாத்தையும் நம்ம கண்டிப்பா பண்ணுனாதான் இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்க முடியும் மேம். நான் அப்பவே சொன்னேன் இல்ல மேம், இவங்களை எல்லாம் வச்சுட்டு நீங்க எதுக்காக இங்க நின்னுட்டு இருக்கீங்க? நீங்க போய் பஸ்ல உட்காருங்க மேம், நான் நம்ம டிரைவரை வச்சு எரிச்சிடுறேன்.
சரி பண்டி, நீ சொல்றதும் கரெக்டாக தான் தோணுது. நான் பஸ்ஸில் இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் உட்கார்றேன். டிரைவரை அனுப்பிச்சு வைக்கிறேன். நீ எந்த பிரச்சனையும் இல்லாமல் திரும்பி வந்துரு பண்டி.
டிரைவர் அண்ணா, நம்ம ரெண்டு பேரும் போய் இந்த காட்டுக்குள்ள இருக்கிற விறகெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த எலும்புக்கூடு மேல போட்டு எரிச்சிடலாம்ண்ணா. அப்பதான் இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்க முடியும்ண்ணா. என்ன பண்ணிட்டு இதெல்லாம் விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போறதை விட்டுட்டு நீ ஏதோ பண்ணிட்டு இருக்க. ஏதோ சொல்றேன், நானும் விறகு எடுத்துட்டு வந்து போடுறேன். ஆனா இதெல்லாம் கண்டிப்பா எனக்கு என்னமோ இதோட அடங்குற மாதிரி தெரியல. ஏதாவது பெரிய பிரச்சனையில நம்ம மாட்டிக்காம இருந்தா சரிதான்.
டிரைவர் அண்ணா, எந்த பிரச்சனையும் வராதுண்ணா. அப்படியே வந்தா கூட எனக்கு தான் வரும். நீங்க ஒண்ணும் கவலைப்படாம பண்ணுங்கண்ணா. அண்ணா, எனக்கு என்னமோ சாதாரண விறகு வச்சா எரியுமான்னு தெரியல. ஏதாவது ஆயில் இருந்தா எடுத்து ஊத்துங்கண்ணா. அப்பதான் வேகமா எரிஞ்சு முடியும். எனக்கு என்னமோ நீ பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தா பிரச்சனைய விலை கொடுத்து கூட்டிட்டு போக போறேன்னு தோணுது. என்னமோ நீ சொல்ற, நான் பண்றேன். எதுவா இருந்தாலும் உனக்கு தான் வரும், எனக்கு வராது. புரியுதா? அதைத்தானே நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எந்த பிரச்சனையா இருந்தாலும் எனக்கு தான் வரும், உங்களுக்கு வராது. நீங்க பயப்படாம பண்ணுங்கண்ணா. இன்னும் இதே மாதிரி எல்லாத்தோட பாடி எடுத்து நம்ம எரிக்கணும். அப்பதான் என்னோட ஃப்ரெண்ட்ஸை எல்லாத்தையும் காப்பாத்த முடியும். வாங்கண்ணா, அடுத்ததை போய் தோண்டி எடுக்கலாம். எனக்கு என்னமோ நீ சொல்றத பார்த்தா இனிமேல் தான் பிரச்சனை ஆரம்பிக்க போகுதுன்னு தோணுது.
பூச்சி, எனக்கு ஏதோ ஒன்று தப்பா படுது. எப்படி யோசிச்சாலும் கட்டத்துக்குள்ள வர மாட்டேங்குதப்பா.
அண்ணே, ஆமாண்ணே, எனக்கும் ஏதோ வித்தியாசமா படுதுண்ணே. இத்தனை நாள்ல ஒரு நாள் கூட இந்த மாதிரி இல்லைண்ணே.
வாட்ச்மேன் அண்ணே, இங்க பாத்தீங்களா? நம்ம ஐயரு திடீர்னு மாயமா மறைஞ்சு போயிட்டாரு. என்னன்னு தெரியல.
பூச்சி, பாத்தையா, நமக்கு எதிராக யாரோ எங்கேயோ சதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போதைக்கு நம்மால எதுவுமே செய்ய முடியாது. பொறுமையாக தான் இருக்கணும்.
கடவுளே, பயங்கரமா இடி மின்னல் வர்ற மாதிரி சத்தம் கேக்குது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த பண்டி இத்தனை நாள் ஆகியும் என்ன தேடுறதுக்கு வரவே இல்லையே. ஒருவேளை விட்டுட்டு எல்லாரும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா திருப்பி? அப்ப நம்மளை தேடுறதுக்கு போலீஸ் கூட வரல.
ம் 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 ம்
ஐயோ, இந்த பையனா? டேய் தம்பி, உனக்கு நான் எவ்வளோ ஹெல்ப் பண்ணேன், இப்ப எல்லாத்தையும் மறந்துட்ட பாத்தியா?
ம் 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 ம்.
இந்த பையன் என்ன சொல்ல வர்றான்? எனக்கு என்னமோ இவன் சொல்றத பார்த்தா ஓடி போயிரு ஓடி போயிருன்னு சொல்ற மாதிரி இருக்கு. டேய் தம்பி, நீ கட்டை அவுத்து விட்டினா தானே நான் ஓடி போக முடியும். இங்க பாரு, என் கை கால்ல எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. அவுத்து விட்டுடா ப்ளீஸ்டா.
ம் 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 ம்.
ஐயோ, நீ என்னடா சொல்ல வர்ற? நீ கட்டை மட்டும் அவுத்து விட்டு பாரு, நான் எப்படியாவது போயிடுறேன். ப்ளீஸ்டா, எனக்கு இந்த ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுடா. ஒருவேளை பாட்டி வந்துருவாங்களோன்னு பயப்படுறானோ. சரி, சீக்கிரமா வெளியில போய் பாட்டி இருக்காங்களான்னு பார்த்துட்டு வா போ. போடா, ஏன்டா இங்கே நின்றுட்டு இருக்க? தயவு செஞ்சு சீக்கிரமா போய் அந்த பாட்டி இருக்காங்களான்னு பார்த்துட்டு வா. அவங்க மட்டும் இல்லைன்னா என்ன எப்படியாவது அவுத்து விட்டுடா.
டேய், நீ உள்ள போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அந்த பொண்ணுக்கிட்ட உனக்கு என்னடா பேச்சு வேண்டி இருக்கு? அந்த பொண்ணு தப்பிச்சு போகாம பாத்துக்கிறது மட்டும்தான் உன் வேலை. அதை தாண்டி நீ ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்த தேவையில்லாம என்னோட கோபத்துக்கு ஆளாவ.
என்ன நடக்குது? கல்லறையிலிருந்து நம்மளோட இருந்த ஒருத்தருடைய உடம்பை எடுத்து எரிச்சிருக்காங்க. இது எப்படி முடியும்? அப்படின்னா நம்மளுடைய திட்டம் எல்லாத்தையும் முறியடிக்க பார்க்கறாங்களா? இத்தனை வருஷமா நான் காத்துக்கிட்டு இருந்து நான் அவ்வளவு சுலபமா விட்டு கொடுத்துட மாட்டேன். ஐயோ சார், சார் காப்பாத்துங்க சார். பிடி சார், பஸ் திடீர்னு மேல பறக்குது sir. Sir sir PT sir காப்பாத்துங்க சார்.
வாட்ச்மேன், டிரைவர், என்ன நடக்குது? பஸ் ஏன் வானத்துல பறக்குது? ஐயோ, பஸ் பயங்கரமா ஆடுது. தயவு செஞ்சு கீழே போட்டுறாதீங்க டிரைவர். பேசாம இருங்க டிரைவர்.
பார்த்தீங்களா, இப்போ உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ சீக்கிரம் எங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போக முடியாது. ஆனால் ஒன்று, உங்களுக்குள்ளே இருக்கிற யாரோ ஒருத்தர் எங்களுக்கு தெரியாமல் எங்களுக்கு ஏதோ சதி செஞ்சுருக்கிறீங்க. இதுக்கு மேலேயும் எங்களுக்கு கட்டுப்படாமல் நீங்கள் திரும்ப திரும்ப ஏதோ ஒரு தப்பு செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இதை விட பயங்கரமான விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும்.
ஆத்தா மகமாயி, இது என்னவா சோதனை இது? உன்னோட கட்டளையை கேட்டுதானே அந்த குழந்தைங்களை காப்பாத்துறதுக்கு நான் முயற்சி எடுத்தேன். இப்போ அந்த குழந்தைங்களோட உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. நீ தான் அவங்கள காப்பாற்றணும். உன்னால முடியாதது இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. அந்த பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கிற குழந்தைங்களோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. அதுக்கு நீ தான் பொறுப்பு. காப்பாத்திருத்தாயே. அப்பாடா பிடி சார், இப்பதான் பஸ் கீழே தரையில வர்ற மாதிரி இருக்கு. இந்த வாட்ச்மேன் கிட்ட சொல்லுங்க பிடி சார், தயவு செஞ்சு நம்மளை அவுத்து விட்டு சொல்லுங்க சார்.
பூச்சி, பார்த்தையா, நம்ம சக்திக்கு எதிரான சக்தி செயல்பட ஆரம்பிச்சிருச்சு.
அண்ணே, இதில் யோசிக்கிறதுக்கு என்னென்ன இருக்குது? எப்போ அந்த அம்மா நம்ம வண்டிக்குள்ளே ஏறிச்சோ அப்புறந்தே பிரச்சனை ஆரம்பமாயிருச்சு. அந்த அம்மாவோட பவரை குறைச்சாதானே நம்ம நினச்சது சாதிக்க முடியும்னே.
பூச்சி, நடக்கிறது என்னமோ நடக்கட்டும், ஆனால் ஜெயிக்க போகிறது நாமளாக தான் இருப்போம்.
Hello friends, classic mini story சேனலில் மோனாலிசாக்கு மாடுலர் கிச்சன் பண்ண வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.